அதாவது பாத்தீங்கன்னா நண்பர்களே, இன்னைக்கு ஒரு பஞ்சாயத்தை பத்தி தான் நம்ம பார்க்க போறோம். என்ன பஞ்சாயத்து அப்படின்னா, நம்ம கம்பெனிக்கும் வடக்கு நண்பர், அதாவது உத்தரப்பிரதேசல இருக்கக்கூடிய ஒரு வடக்கு நண்பர் கம்பெனிக்கும் இருக்கக்கூடிய ஒரு பிரச்சனையை பத்தி தான் பார்க்க போறோம். பிரச்சனை நீங்க ஏதோ வேற லெவல்ல ஹைப்பா நினைச்சிடாதீங்க. ஒரு சிம்பிளான ஒரு சின்ன பிரச்சனை தான். இந்த கேஸ் கட்டிங் டார்ச்சோட இந்த டார்ச்ல எனக்கு என்ன ப்ராப்ளம் அப்படின்னா, இந்த பிரஷர் கேஜ் இருக்குல்ல, லிவர், இதை நம்ம பிரஸ் பண்ணாமலே இந்த இடத்துல கேஸ் லீக்கேஜ் ஆயிட்டு இருக்கும். சோ எனக்கு ஒரு சிலிண்டரே லாஸ் ஆயிடுச்சு அதால. சரி, இதுல என்னடா பிரச்சனை இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம இதை கழட்டி பார்க்கும்போது இதுல இருக்கக்கூடிய ஒரு ஸ்பிண்டில் ஓரிங் மட்டும் க்ளோஸ் ஆயிடுச்சு, வீணா போயிருந்துச்சு. அதை நம்ம எங்க பார்த்தாலும் கேட்டோம். ஏன் இந்த டார்ச்சை நமக்கு சேல்ஸ் பண்றதுல இருக்க ஒரு டூல்ஸ் கார்னர்ல கேட்டு பார்த்தோம், கிடைக்கல. காரைக்கால்ல கேட்டோம், கிடைக்கல. எங்கேயுமே கிடைக்கல. ஆக மொத்தத்துல எல்லாரும் சொன்ன ஒரே ஒரு பதில், இந்த டார்ச்சை தூக்கி போட்டுட்டு வேற ஒரு புது டார்ச்சை வாங்கிடுங்க, அதுதான் உங்களுக்கு ஒரு பெஸ்டான சொல்யூஷன் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க. நம்ம என்ன பண்ணோம் அப்படின்னா, இதை இந்த டார்ச்ல இருக்கக்கூடிய இந்த கம்பெனி டார்ச் கம்பெனி, சோ இந்த டார்ச் கம்பெனி வந்து நம்ம என்ன பண்ணோம், கான்டாக்ட் பண்ணோம். இதுல அவங்க போட்டிருக்கக்கூடிய அட்ரஸை வந்து நெட்ல சர்ச் பண்ணி அந்த அட்ரஸை லொகேட் பண்ணி அவங்களோட கான்டாக்ட் நம்பர் எடுத்து அவங்களுக்கு நம்ம பேசியிருந்தோம். அவங்க என்ன பண்ணிட்டாங்க அப்படின்னா, நம்ம போன் காலை ரொம்ப அலட்சியப்படுத்திட்டாங்க. அலட்சியப்படுத்தி எடுக்காம இருந்தாங்க. நம்ம என்ன பண்ணோம், ஒரு திருப்பி ஒரு ரிப்ளை மெயில் ஒன்று பண்ணியிருந்தோம். அதுல என்ன சொல்லியிருந்தோம் அப்படின்னா, கஸ்டமர் கேர் கொஞ்சம் ஒஸ்டா இருக்கீங்க அப்படின்னு சொல்லி நம்ம திருப்பி கூப்பிட்டுருந்தோம். திருப்பி அவங்க அதை பார்த்த உடனே நமக்கு திருப்பி உடனே கூப்பிட்டாங்க. உடனே கூப்பிட்டு அப்படிலாம் நீங்க சொல்லக்கூடாதுங்க, எங்க ப்ராடக்ட் வந்து பெஸ்டான ப்ராடக்ட் அப்படின்னாங்க. அது அவங்க சொன்ன மாதிரியே அவங்க என்ன பண்ணாங்க அப்படின்னா, இதுல எனக்கு என்ன தேவையோ, அதாவது இந்த டார்ச்ல என்ன ஃபெயிலியர் ஆனிச்சோ, இந்த ப்ரெஷர் பண்றோம் இல்லையா, இந்த லிவர், இந்த ப்ரெஷர் பண்ற இந்த லிவர்ல இந்த இடத்துல ஒரு ஸ்பிண்டில் இருக்கு பாத்தீங்களா, இந்த ஸ்பிண்டில்ல ஒரு ஓரிங் வந்து உள்ள கனெக்ட் ஆயிருக்கும். அந்த ஓரிங் வந்து வீணா போயிடுச்சு. ரெண்டாவது, இந்த இந்த லிவர் வந்து இதுக்குள்ளது கிடையாது, இது வந்து வேற ஒரு லிவர். ஸோ நம்ம வந்து இதுக்கு வந்து ஒரு டெம்பரரியா மாட்டிருக்கோம். ஸோ இது ரெண்டுமே நமக்கு இங்க எங்கேயுமே கிடைக்கல அப்படின்னு உடனே நம்ம அந்த கம்பெனில அவங்கள்ட்ட பேசியிருந்தோம். அவங்க என்ன பண்ணிட்டாங்க அப்படின்னா, நம்ம கிட்ட ஒத்த பைசா கூட வாங்காம அதை உடனே அவங்க பார்சல் பண்ணி நமக்கு அனுப்பிச்சிட்டாங்க. இங்க பாருங்க, இங்க பாத்துக்கலாம், Asha company, Jaigopal engineering works and gases private limited. நம்ம அட்ரஸ் மேல போட்டிருக்கா. ஸோ அவங்களுக்கு நான் இந்த இடத்துல வந்து thanks சொல்லிக்க நினைக்கிறேன். இப்போ அவங்க அமைச்சிருக்கக்கூடிய அந்த ஸ்பேரை பார்த்துருவோம், பார்க்கலாம். நம்ம கேட்டிருந்த அந்த லிவர் லிவர் அமைச்சிருக்காங்களா, கொஞ்சம் Jaigopal engineering works and gases private லிமிடெட்னு போட்டிருக்கா. ஸோ அதை அமைச்சிட்டாங்க. ரெண்டாவது நமக்கு தேவை இந்த ஸ்பிண்டில் இருக்கக்கூடிய இந்த சின்ன ஓரிங் கருப்பு கலர்ல இருக்குல்ல, தெரியுதா உங்களுக்கு? தெரியும்னு நினைக்கிறேன். இந்த பின்னாடி இருக்கு இல்லையா இந்த சின்ன ஓரிங், இதுதான் நமக்கு வந்து டேமேஜ் ஆயிடுச்சு இந்த ஸ்பிண்டில்ல. ஸோ இதால என்ன கம்ப்ளைண்ட் அப்படின்னு பாத்தீங்கன்னா, இந்த லிவரை நான் பிரஸ் பண்ணாமலே, இங்க பாருங்க, இந்த லிவரை நான் வந்து பிரஸ் பண்ணாமலே இது வழியா கேஸ் போயிட்டு இருக்கும். இப்போ நான் உங்களுக்கு வந்து அதை செய்முறையிலே காட்டிடுறேன். இங்க கொஞ்சம் பார்த்துக்கலாம். நம்ம எல்லாமே வந்து பிராண்டட் ஐட்டம் தான் யூஸ் பண்ணிட்டு இருக்கோம். இதுவுமே வந்து ஆஷா கம்பெனியோட ரெகுலேட்டர் தான். உங்களுக்கு இருக்கு. நம்ம கொஞ்சோண்டு கேஸ் பிரஸ் பண்ணுவோம். இன்னும் நம்ம வந்து புது ஐட்டத்தை, அதாவது புது ஸ்பேரை மாட்டல. இங்க பாருங்களேன், இங்க காட்டு. இப்போ உங்களுக்கு தெரியுதா கேஸ் லீக்கேஜ் இருக்கா? உங்களுக்கு தெரியும். ஸோ இந்த மாதிரியான பிரச்சனைக்காக தான் நம்ம வந்து இந்த லிவர், அதாவது இந்த சின்ன ஒரு ஸ்பிண்டில் கேட்டிருந்தோம். இது வந்து கிடைக்கவே இல்லை. இந்த அதாவது லோக்கல்ல இருக்கக்கூடிய எந்த டூல்ஸ் கார்னர்லயுமே இது விற்கல. ஸோ நம்ம கம்பெனியை கான்டாக்ட் பண்ணிருந்தோம். உடனே கம்பெனிக்காரவங்க அமுச்சு விட்டுட்டாங்க. ஸோ அந்த கம்பெனிக்கு வந்து நான் இந்த இடத்துல thanks சொல்லி, ஆனா ஸ்பேரை நான் கேட்ட உடனே அமுச்சு வச்சுட்டாங்க. இப்போ நம்ம அதை எப்படி இன்செர்ட் பண்றோம் அப்படிங்கிறத பாருங்க. இந்த லிவருக்கு வர இந்த போல்ட், அதாவது இந்த ஸ்க்ரூவை கழட்டிடுவோம்.
இப்போ அந்த ஸ்க்ரூ இந்த ஸ்க்ரூ வந்து கழட்டியாச்சு. இந்த பாருங்க, இந்த லிவரை கழட்டிட்டோம். இந்த லிவர் வந்து பாத்தீங்கன்னா வேற ஒரு டார்ச்சுக்குள்ள லிவர், ஸோ அதையும் கழட்டிட்டோம். இப்போ அடுத்ததா இந்த இடத்துல இருக்கு பாத்தீங்களா இந்த ஸ்பிண்டிலோட ஹெட். ஸோ இந்த போல்ட்டை வந்து நம்ம கழட்டணும். அதுக்கு வந்து பாத்தீங்கன்னா ஒரு ஸ்பெஷல் டூல் ஒன்று ரெடி பண்ணி வச்சிருக்கேன். ஸோ அதால கழட்டிடுவோம். இப்போ உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன், இதுல ஒரு ரெண்டு காடி மாதிரி இருக்கா, இந்த டூலோட எட்ஜஸ் பாருங்க, இதுல ரெண்டு காடி மாதிரி இருக்கா. இது மாதிரி நம்ம செட் பண்ணிட்டு இதுல பொறுமையா இன்செர்ட் பண்ணிட்டு திருவணும் அப்படின்னாலே வந்துடும். இது இப்போ பாத்தீங்கன்னா நம்ம கொஞ்சம் கொஞ்சமா ரிலீஸ் பண்ணி அதை வெளில கொண்டு வந்துட்டோம். இந்த இருக்கு பாத்தீங்களா, நமக்கு தேவையானது இதை வெளில எடுத்துருவோம், இந்த நெட்டை வச்சிருவோம். இப்போ உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன், இந்த ஸ்ப்ரிங்கும் நமக்கு இப்போ தேவையில்ல. இப்போ வந்து பாத்தீங்கன்னா இது வந்து புது ஸ்பேர், இது வந்து பழைய ஸ்பேர். இந்த பழைய ஸ்பேரை நம்ம என்ன பண்ண போறோம், ஒதுக்கிட்டு இந்த புது ஸ்பேர்ல இந்த ஸ்ப்ரிங்கை வந்து இப்படி இன்சர்ட் பண்ணிடணும். ரெண்டாவது வந்து பாத்தீங்கன்னா இந்த போல்ட், இந்த போல்ட் இருக்குல்லையா, இந்த லாக் அடாப்டர், இந்த அடாப்டர்ல இந்த பொசிஷன்ல இந்த இடத்துல ஒரு சின்ன க்ரூ அடிச்சிருக்காங்க பாத்தீங்களா. இந்த ஓரிங், அதாவது இந்த கருப்பு கலர்ல இருக்கிற சின்ன ஓரிங், இந்த ஓரிங் வந்து இதுல இன்சர்ட் ஆகணும். ஸோ இதுதான் இதுல இருக்க கான்செப்ட். இது வந்து லைட்டா ஜென்டிலா ப்ரெஸ் பண்ணிக்குவோம். ரொம்ப சிம்பிள். இப்போ முடிஞ்சு போச்சு. இப்போ நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா இதை அப்படியே இதுல மறுபடியும் மாட்டிடணும். அப்படியே உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். எப்படி இங்க வந்து இங்கே ஏன்டா அவ்வளவு தூரம் போற, இங்கே வா, இந்த இடத்த காட்டு. உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். இந்த இடத்த நான் எப்படி டைட் வைக்கிறேன்னு பாருங்க. ஸோ இது வந்து ஒரு ஸ்பெஷலா நம்ம ரெடி பண்ணிக்கிட்டோம். இந்த டூல் எங்கேயும் கிடைக்கல, கேட்டு கேட்டு பார்த்தேன், அடுத்து போய் நானே ரெடி பண்ணிக்கிட்டேன் எனக்கான டூலை. ஃபைனலா நம்ம அந்த ஸ்பிண்டில மாட்டிட்டோம். இப்போ அடுத்தது ப்ரெஷர் லிவரை வந்து நம்ம இன்சர்ட் பண்ண போறோம். இங்க பக்கத்துல இதை இன்சர்ட் பண்றதுக்கு நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா, இந்த இந்த சின்ன ஒரு காடி மாதிரி கொடுத்துருக்காங்களே இந்த ஸ்பிண்டிலோட ஹெட்ல காட்டு, இந்த இடத்துல இந்த ஸ்பிண்டிலோட ஹெட்ல ஒரு சின்ன காடி மாதிரி கொடுத்துருக்காங்களா, அதுல வந்து இந்த ரெண்டு இந்த மாதிரி இருக்கு இல்லையா, இதை வந்து இதுல வந்து ஃபிக்ஸ் பண்ணுங்க. இந்த மாதிரி இந்த மாதிரி ஃபிக்ஸ் பண்ணிட்டு இந்த போல்ட் கொடுத்துருக்காங்க இல்லையா, இந்த போல்ட்டை வந்து என்ன பண்ணணும் அப்படின்னா இது வழியா இன்சர்ட் பண்ணணும். ஃபைனலா நம்ம எல்லா அசசரிஸும் மாட்டியாச்சு. இப்போ வந்து இதுல ஏர் லீக் ஆகுதா இல்லையாங்கிறத நம்ம இப்போ செக் பண்ணிடுவோம். கொஞ்சம் பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் நமக்கு வந்து இந்த ஸ்பிண்டில் ஹெட்ல இருந்தா வந்து ஓவர் லீக்கேஜ் இருந்துச்சு. உங்க செக் பண்றோம், எந்த விதமான ஏர் பபிள்ஸும் வரல. சரிங்களா? ஸோ எந்த விதமான ஏர் கம்ப்ளைண்ட்டும் இல்லை. இப்போ டார்ச் எப்படி வேலை செய்யுது அப்படிங்கிறதையும் கட் பண்ணி செக் பண்ணிடுவோம்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்மளோட அந்த பிரச்சனை எல்லாமே சால்வ் ஆயிடுச்சு. நாசிலும் வந்து அதாவது இந்த கட்டிங் டார்ச்சும் வந்து பழையபடி நமக்கு ஒர்க் ஆக ஆரம்பிச்சிருச்சு. இந்த ஒரு சின்ன இஷ்யூ, இதை நான் கம்பெனியை கான்டாக்ட் பண்ணி தேவையான ஸ்பேரை வாங்கிட்டேன். இதை பத்தி தெரியாதவங்க என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, இது கிட்டத்தட்ட நாலாயிரத்தி சில்லறை வாங்கணும் வாங்கும்போது. ஸோ இதை அப்படியே தூக்கி இரும்பு கடையில போட்டுட்டு வேற ஒன்று புதுசாக வாங்குவாங்க, அவங்களுக்கு லாஸ் தான். ஸோ கம்பெனிக்காரங்க வந்து முடிஞ்ச அளவுக்கு இதுல என்னென்ன மாதிரியான ஸ்பேர்லாம் அடிக்கடி வீணா போகுமோ அதை வந்து லோக்கல்ல இருக்கக்கூடிய கடைக்காரங்களுக்கு கொடுத்து வச்சாங்கன்னா கொஞ்சம் நல்லா இருக்கும். இது வந்து எனக்கு தெரியும், நான் வாங்கிட்ட கம்பெனில பேசி வாங்கிட்டேன். தெரியாதவங்க என்ன பண்ணுவாங்க? ஸோ தெரியாதவங்களுக்கு அவங்க இங்க அவங்களுடைய பொருள் சேல்ஸ் ஆகுது அப்படிங்கும்போது அதுக்கு தேவையான ஸ்பேரையும் கொடுக்க வேண்டியது அந்த கம்பெனியோட கடமை. ஸோ நம்ம கேட்டவொடனே அவங்க கொடுத்து அனுப்பிச்சு விட்டாங்க. இன்னும் அவங்களுக்கு நான் பேமெண்ட் கூட பண்ணல. ஸோ கண்டிப்பா பேமெண்ட் பண்ணி விட்டுருவேன். Thank you friends. இது உங்களுக்கு பிடிச்சிருக்கும் நம்புறேன். மறக்காம இன்னொரு நண்பருக்கு ஷேர் பண்ணுங்க. முக்கியமா வெல்டிங் பிகினர்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்க. Thank you, bye.